வர நாடாளுமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிடுகிற சீமானின் நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஒரு பெரிய சிக்கல் எழுந்திருக்கிறத நாம் வந்து சில நாட்களாக பார்த்துட்டு தான் இருக்கோம். என்னென்னா, நாம் தமிழர் கட்சியோட அந்த சின்னத்தையே இப்போ வந்து முடக்கிட்டாங்க. முடக்கிட்டாங்க மீன்ஸ் அந்த சின்னத்தை தேர்தல் ஆணையம் வேறொரு கட்சிக்கு கொடுத்துருக்கு அப்படிங்கிறது தான் எல்லோருக்குமே ஒரு பெரிய அதிர்ச்சியான செய்தியாக இருக்குது. இத்தனை வருடமாக கரும்பு விவசாயி அப்படிங்கிற சின்னத்தில் போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சி இப்போ வந்து என்ன செய்யறதுன்னு தெரியாமல் ரொம்பவே வந்து கோபமாக இருக்காங்க. இந்த நிலையில் அந்த சின்னத்தை யார் வாங்கியிருக்காங்க அப்படின்னா, அதாவது அந்த கட்சியோட பேரை கேட்கும் போதே நமக்கு வந்து கிளியராக தெரியுது அந்த கட்சியின் பின்னால் யார் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். கட்சியோட பேர் பாரதிய மக்கள் ஐக்கிய கட்சி அப்படிங்கிற கட்சி தான். இந்த கட்சி இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியின் விவசாய சின்னத்தை பெற்ற நாங்கள் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் 40 தொகுதியிலும் நாங்கள் போட்டியிட தயாராக இருக்கோம். அப்புறம் seeman சொல்கிற மாதிரி இந்த சின்னம் அவருக்கு மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிற உரிமையெல்லாம் கிடையாது. இத்தனை வருஷம் தேர்தலில் seeman வந்து எத்தனை தொகுதிகளில் இந்த சின்னத்தை வச்சு ஜெயிச்சிருக்காரு அதை சொல்லுங்கள் முதல்ல. ஸோ அப்படி இருக்கும்போது நாங்கள் தான் இந்த சின்னம் வேணும்னு முதல்ல நாங்கள் தேர்தல் ஆணையத்தை அணுகணும். அதன் பிரகாரம் எங்களுக்கு கொடுத்துட்டாங்க. அதால் வந்து seeman 15-17 வருஷமாக கட்சியை வச்சு நடத்திக்கிட்டு இந்த கரும்பு விவசாய சின்னத்தை வச்சுக்கிட்டு எத்தனை தொகுதியில் ஜெயிச்சார் அப்படிங்கிறதே ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கும்போது சின்னம் வந்து நாங்கள் பறிச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறதுலாம் ரொம்ப அபத்தமான விஷயம். ஒருவேளை நாம் தமிழர் கட்சி எங்கள் கூட கூட்டணி வச்சா அந்த கூட்டணிக்கு வேணால் பார்த்தீங்கன்னா அந்த வேட்பாளருக்கு எங்கள் கட்சியோட சின்னமான கரும்பு விவசாய சின்னத்தை கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த பாரதிய மக்கள் ஐக்கிய கட்சியோட பார்த்தீங்கன்னா திராவிட தெலுங்கு தேசம் அப்படிங்கிற கட்சியும் சேர்ந்து வந்து கூட்டணி போட்டு இந்த தேர்தலை சந்திக்கிறாங்க. ஒருவேளை பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து கரும்பு விவசாய சின்னம் கொடுப்பாங்க. ஆனால் இது எந்த விதத்திலும் ஏற்புடையதே இல்லை அப்படிங்கிறது தான் நாம் தமிழ் கட்சியோட புலம்பலாக இருக்குது. புலம்பலுக்கு அப்புறம் நம்ம எப்பவுமே இதை பண்ணிகிட்டே இருக்க முடியாது. உடனே விடிவு காலம் வேணும். கண்டிப்பாக இந்த கரும்பு விவசாய சின்னத்தை வந்து தேர்தல் ஆணையம் இனிமே நமக்கு கொடுக்க போகிறதில்ல. எவ்வளவு முயன்றாலும் அது கிடைக்காது. ஏன்னா அதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபியோட சூழ்ச்சி இருக்குது அப்படிங்கிறத நாம் தமிழர் கட்சி வந்து கிளியராக புரிஞ்சுக்கிட்டாங்க போல. ஏன்னா அவங்க அடுத்த கட்டத்துக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலி பார்த்தா இந்த நாடாளுமன்ற தேர்தலில் 40 தொகுதியில் 20 பேர் ஆண்கள், 20 பேர் பெண்கள், இவங்களை வேட்பாளர் களமிறக்கி நான்காவது பொது தேர்தலை சந்திக்கிறதுக்கு நாம் தமிழர் கட்சி வந்து ரொம்ப மும்முரமாக முனைப்பாக இருந்துச்சு. 2019 மற்றும் 2021 தேர்தலில் கூட இதே கரும்பு விவசாய சின்னத்தில் தான் அவங்க வந்து போட்டிக்கிட்டாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ஏன் எங்களுக்கு வந்து இந்த சின்னத்தை கிடைக்கல, சின்னத்தை கிடைக்க விடாமல் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதற்கு பின்னாடி வந்து நிச்சயமாக பிஜேபியோட பழிவாங்கல் நடவடிக்கை இருக்குது அப்படிங்கிறத வந்து ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, 2 பொது தேர்தலை அந்த சின்னத்தை வச்சுக்கிட்டு தான் நாங்கள் வந்து சந்தித்தோம். 6.87% வாக்குகளை வச்சுருக்க நாங்கள் இந்த லெட்டர் பேடு கட்சிக்கு சின்னத்தை தூக்கி கொடுத்துருவோமோ அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லோருக்குமே இருக்குது. அப்புறம் ஏன் வந்து நீங்கள் வந்து ஒரு ஸ்ட்ரைக்காக வந்து ஒரு போராட மாட்டேறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறாங்க. நாங்களாக சின்னத்தை தூக்கி கொடுத்தோம். தேர்தல் ஆணையம் வந்து சூழ்ச்சி பண்ணி சில பேரோட சூழ்ச்சிக்கு அவங்க வந்து பலியாகி இந்த சின்னத்தை அந்த கட்சிக்கு கொடுத்தாங்க. இத்தனைக்கும் அது ஒரு லெட்டர் பேடு கட்சி, அதுக்கு கூட போய் நாங்கள் வந்து என்ன சொல்கிறது, போட்டி போட முடியுமா இல்லை சண்டை போட முடியுமா? ஆனால் எங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுத்துருக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய வாதம். டெல்லி உயர்நீதிமன்றத்தில் கூட நாங்கள் வந்து அதை வந்து மேற்கொண்டு முறையிட்டோம். ஆனால் துளி கூட பலன் கொடுக்கவே இல்லை. இப்போது உச்ச நீதிமன்றத்திலையும் நாங்கள் வந்து மேல்முறையீடு செஞ்சுருக்கோம். பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு வெயிட் பண்ணிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இது வரைக்கும் தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருக்குமே தெரியும், நாம் தமிழர் பேசும் கொள்கைக்கும் அரசியலுக்கும் கரும்பு விவசாய சின்னத்துக்கும் ஏக பொருத்தம் இருக்கு அப்படின்னு. ஆனால் பாஜகவின் பழிவாங்கல் நடவடிக்கையால் தான் சின்னம் பறி போயிருக்குது அப்படிங்கிறத நாங்கள் வந்து உறுதியாகவே நம்புகிறோம். இனிமேலும் விவசாய சின்னம் கிடைக்கும் அப்படின்னு நாங்கள் காத்திருந்து டைமை வேஸ்ட் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா இப்போது சின்னம் போயிடுச்சு, அதுக்காக அப்படியே புலம்பிகிட்டே இருந்தால் அடுத்த கட்ட வேலைகளை பார்க்க முடியாது. ஆனால் கட்சியில் இருக்க சீமான் முதல் கொண்டு கடைக்கோடி உறுப்பினர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா செம்ம கானில் தான் இருக்காங்க. அதையெல்லாம் வந்து எங்களை குறைக்கவே முடியாது அந்த கோபத்தை. ஸோ எங்கள் நிலைப்பாடு இப்போ என்ன அப்படின்னா, எங்களையா நீங்கள் முடக்க பார்க்குறீங்க அப்படிங்கிற கோபமும் சீற்றமும் தான் இருக்குது. அதனால் நாங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு இருக்கோம்னா, இப்போ வந்து இந்த கரும்பு விவசாய சின்னம் போயிடுச்சா பரவாயில்ல, இப்போ அடுத்த சின்னம் என்னவா இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பை மக்கள் மத்தியில் தூண்டணும். அதுதான் ஃபஸ்ட்டு. அதாவது எங்களுக்கு பேய் சின்னம் கொடுத்தாலும் சரி, செருப்பு சின்னம் கொடுத்தாலும் சரி, அதை கொண்டே எதிரிகளை ஓட ஓட அடிப்போம். ஒரே நாளில் மக்கள்கிட்ட எங்கள் சின்னத்தை கொண்டு போய் சேர்ப்போம் அப்படின்லாம் பொங்குறாங்க. இன்னும் சொல்லப்போனால் ஒரு செம்மையான ஐடியா வந்திருக்கு. என்ன அப்படின்னா, இப்போ சின்னம் என்ன அப்படின்னு தெரிஞ்சு அதை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கறது அது ஒரு விதம். ஆனால் அதுக்கு முன்னாடியே நாம் தமிழர் கட்சியோட சின்னம் என்ன அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பை வந்து மக்கள் மத்தியில் வந்து ஏற்படுத்தணும், பரப்பணும். மிக முக்கியமாக இந்த கரும்பு விவசாயி இது சம்பந்தமாக எந்த ஒரு விஷயமும் அதில் வந்துடக்கூடாது. ஏன்னா அந்த சின்னத்தை மக்கள் இப்போ மறந்தே ஆகணும். ஏன்னா அது ஒரு வேற ஒரு கட்சிக்கு போயிடுச்சு சூழ்ச்சியால். இப்போ நாம் தமிழர் கட்சிக்கும் கரும்பு விவசாய சின்னத்துக்கும் எந்தவித ஒரு சம்பந்தமும் இல்லை அப்படிங்கிறத பதிய வைக்கணும். அதுக்காகவே பார்த்தீங்கன்னா இப்போ சீமாவோட சின்னம் என்னவா இருக்கும், புதிய சின்னம் என்னவா இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பை மக்கள் மத்தியில் தூண்டணும் அப்படின்னு சொல்லி சீமான்ட்ட இந்த ஐடியா சொல்ல அவர் ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லி அதற்கான உத்தரவையும் பிறப்பித்துட்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா போஸ்டர்லேயே பார்த்தீங்கன்னா ஊர் முழுக்க நாம் தமிழர் கட்சியின் சின்னம் என்ன அப்படிங்கிறதான் அந்த போஸ்டரில் இருக்குது. உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லிக்காங்க. அந்த போஸ்டர்லேயே இன்னொரு விஷயத்தையும் சொல்லிக்காங்க. அரசியல் பலம், அதிகார பலம், பணபலத்தால் எங்கள் சின்னத்தை நீங்கள் முடக்கலாம். ஆனால் ஒருபோதும் மண்ணுக்கும் மக்களுக்குமான எங்கள் எண்ணத்தை எவராலும் முடக்க முடியாது. நாங்கள் மக்களிடமிருந்து மக்களுக்காக மக்களை நம்பி வந்தவர்கள். மக்களோடு தான் நிற்போம், மக்கள் நம்ம பக்கம் நிற்போம் அப்படிங்கிறது தான் அவங்களோட ஸ்ட்ராட்டஜியாக இருக்குது. ஸோ இதையும் பார்த்தீங்கன்னா போஸ்டரில் வந்து ரொம்ப தெள்ள தெளிவாக பிரிண்ட் பண்ணிக்காங்க. நாம் தமிழர் கட்சியின் சின்னம் மாற்றத்திற்கான சின்னம் அப்படிங்கிற ஒரு முழக்கத்தையும் அவங்க எடுத்துக்காங்க. ஸோ இதை பார்க்கும்போதே கிளியராக தெரிஞ்சுக்கும் மக்களுக்கே வந்து, ஸோ நம்ம சீமானோட சின்னத்தை வந்து முடக்கிட்டாங்க, இப்போ வந்து புது சின்னம் வைக்க போகிறாங்க, அது என்ன அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை மக்கள் மத்தியில் தூண்டிட்டு இருக்காங்க. ஸோ சீமானோட சின்னம் என்னவா இருக்கும் அப்படிங்கிற ஒரு பேச்சு மக்கள் மத்தியில் இயல்பாகவே எழுந்திருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இப்போது இந்த ஐடியா ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் அவங்க வந்து ரொம்ப உற்சாகமாக சொல்கிறாங்க. ஸோ புது சின்னம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சீமான் தரப்பவர்கள், சீமான் கட்சிக்காரங்க எப்படி பார்த்தாலும் இந்த 40 தொகுதிகளிலும் தமிழ்நாடு முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த சுவர் விளம்பரம், போஸ்டர்கள், சோசியல் மீடியா, சேட்டலைட் சேனல்கள், இன்னும் என்னென்ன விஷயங்கள் இருக்கோ, என்னென்ன ஊடகங்கள் இருக்கோ அது எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா இந்த புதிய சின்னத்தை வந்து அவங்க கண்டிப்பாக அறிமுகப்படுத்தப்பாங்க அப்படிங்கிறத கிளியராக சொல்கிறாங்க. ஸோ இப்போது ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்க உறுப்பினர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியின் சின்னம் என்ன அப்படிங்கிறத வந்து தொடர்ந்து கேள்வியாகவும் பேசுபொருளாகவும் ஆக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதா உண்மை. அதற்கு வந்து நாம் தமிழர் கட்சிக்காரர் வந்து ரொம்ப தீவிரமாக செயல்படுறாங்க. ஸோ ஒவ்வொரு உறுப்பினரும் பார்த்தீங்கன்னா திமுகனா உதயசூரியன், அதிமுகனா இரட்டை இலை அப்படிங்கிற மாதிரி நாம் தமிழர் கட்சினா இது இந்த சின்னம் அப்படின்னு அடி மனசில் பதிகிற அளவுக்கு நம்மளோட பிரச்சாரம் இருக்கணும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப தெள்ள தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு உறுதியோடு செயல்படுறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் நாம் தமிழர் கட்சியின் புதிய சின்னம் என்னவா இருக்கும். ஸோ அந்த சின்னத்தை மக்கள்கிட்ட எப்படியெல்லாம் படு வேகமாக இந்த எலெக்ஷனுக்குள்ளே போய் கொண்டு போய் சேர்க்க போகிறாங்க நாம் தமிழர் கட்சிக்காரங்க அப்படிங்கிறதையும் நாம் வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ சீமான் கட்சியின் சின்னத்தை பறித்ததில் பிஜேபியின் பங்கு இருக்குது, சூழ்ச்சி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களே, அதை பற்றி உங்கள் கருத்து என்ன? சீமானோட அந்த நாம் தமிழர் கட்சியோட புதிய சின்னம் என்னவா இருந்தால் நல்லா இருக்கும், பொருத்தமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் comment ல சொல்லுங்கள்.